செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் நான்காம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் நகரங்களை முழுமையாக இழுத்து மூடிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். gaza வில் இருக்கக்கூடிய யஹ்யா சின்வர் மற்றும் முகமது தைஃபுடன் தொடர்ச்சியான தொடர்புகளையும் கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டு வரும் gaza விற்கு வெளியே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைமைகள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் தங்களுக்குள்ளே மோதிக்கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அமைச்சர்களும் இராணுவ தலைமைகளும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ஒட்டுமொத்த வர்த்தகத்தையும் முழுமையாக நிறுத்திக் கொண்ட துருக்கிய அரசு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சமூக ஊடக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவிடுவோரை கைது செய்யும் சவுதி அரேபியா. துருக்கியிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான வர்த்தகங்கள் தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளேன். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் துருக்கியானது மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. துருக்கி அரசானது பொருளாதார நெருக்கடிகளுக்குள் சிக்கிக் கொண்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான வர்த்தக கொடுக்கல் வாங்கல்களை அதிகரித்திருந்தது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் துருக்கியிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலே ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவில் வர்த்தகங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் துருக்கியிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான கொடுக்கல் வாங்கல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பொருளாதாரத்தில் பதினைந்து சதவீதத்தில் தங்கியுள்ளது. இருப்பினும் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுக்கு பிறகு துருக்கி அரசானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான எல்லா விதமான வர்த்தக தொடர்புகளையும் முழுமையாக முறித்துக் கொள்ளும் என எதிர்பார்க்கப்பட்டது. துருக்கி அரசு அனைத்து வர்த்தக தொடர்புகளையும் முறித்துக் கொள்ள வேண்டும் என்று துருக்கிய மக்களும் எதிர்பார்த்திருந்தார்கள். இருப்பினும் துருக்கி அரசானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான வர்த்தக தொடர்புகளை முழுமையாக முறித்துக் கொள்ளவில்லை. இதைத் தொடர்ந்து துருக்கிக்கு எதிராக சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் இந்த விமர்சனங்கள் துருக்கியினுடைய மாநகர சபை தேர்தலிலும் செல்வாக்கு செலுத்தியது. இதன் விளைவாக துருக்கியினுடைய ஆளுங்கட்சி மாநகர சபை தேர்தலில் தோல்வியடைந்தது. இதற்கு பிறகு துருக்கி அரசு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஐம்பதுக்கும் அதிகமான பொருட்களை முழுமையாக நிறுத்தியது. அத்தோடு ஹமாஸினுடைய அரசியல் தலைவரான இஸ்மாயில் ஹனியா அவர்கள் துருக்கிக்கு அழைக்கப்பட்டிருந்தார். மேலும் துருக்கி அதிபருக்கும் இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கும் இடையில் மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்தே துருக்கி அரசு தற்போது இந்த அறிவித்தலையும் வெளியிட்டுள்ளது. அதாவது இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தினை முழுமையாக நிறுத்தப் போவதாக துருக்கியினுடைய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் வரையிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ஒட்டுமொத்த வர்த்தகமும் முழுமையாக இடைநிறுத்தப்படும் என துருக்கியினுடைய வர்த்தக அமைச்சரும் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இந்த முடிவினை துருக்கி அரசானது ஏழு மாதங்களுக்கு முன்பு எடுத்திருக்குமாக இருந்தால் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய அழுத்தத்தினையும் வழங்கியிருக்கும். அத்தோடு தேர்தலில் தோல்வியடைந்ததற்கு பிறகு துருக்கி அரசு இந்த முடிவை எடுத்திருப்பது துருக்கிய மக்களை சமாதானப்படுத்துவதற்காகவும் இருக்கலாம் என சில ஆய்வாளர்களும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். அத்தோடு துருக்கி அரசினுடைய இந்த முடிவை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார். இஸ்ரேலுக்கு இடையிலான ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரத்தை முழுமையாக தடுத்து நிறுத்துவதன் மூலம் துருக்கியினுடைய அதிபர் இரு தரப்பினருக்கும் இடையிலாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை மீறுகின்றார் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ராய்டர்ஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உடனடியாக இதற்கான மாற்றீடுகளை தேடி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து சமூக ஊடக வலைதளங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிப்பவர்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைப்பவர்களை கைது செய்வதற்கான திட்டத்தினையும் சவுதி அரேபிய அரசானது மேற்கொண்டு வருவதாக அமெரிக்காவுடைய ப்ளூம்பெர்க் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது சவுதி அரேபியாவிலே சமூக ஊடக வலைதளங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக யாராவது கருத்துக்களை வெளியிட்டால், விமர்சனங்களை முன்வைத்தால் அவர்கள் சவுதி அரேபிய அரசினால் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற விடயத்தினை குறித்த ஊடகமானது முன்வைத்துள்ளது. இருப்பினும் இந்த செய்தியினை எந்தவிதமான ஆதாரமும் இல்லாமல் ப்ளூம்பெர்க் ஊடகமானது வெளியிட்டிருப்பதாக சில விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் ப்ளூம்பெர்க் ஊடகத்தினுடைய குறித்த செய்திக்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் சவுதி அரேபிய அரசானது இன்னும் எந்தவிதமான மறுபறிக்கைகளையும் வெளியிடவில்லை. அவ்வாறு சவுதி அரேபிய அரசு மறுபறிக்கைகளை வெளியிட்டால் நான் அவற்றினையும் பதிவிடுகின்றேன். அத்தோடு சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட போவதன் காரணத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ராஜதந்திர ரீதியிலான உறவுகளை பலப்படுத்திக் கொள்வதன் காரணத்தினாலும் தான் சவுதி அரேபியா இந்த வேலை திட்டங்களை ஆரம்பித்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுபவர்களை கைது செய்வதற்கு ஆரம்பித்திருப்பதாகவும் குறித்த ப்ளூம்பெர்க் ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தினை அடைந்திருப்பதாகவும் கடந்த இரண்டு மாதமாக இதற்காக மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் அனைத்தும் வெற்றியளித்திருப்பதாகவும் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் கட்டுப்படுத்தும் வகையில் அமெரிக்காவானது புதிய சட்டம் ஒன்றையும் நிறைவேற்றியுள்ளது. இவை தொடர்பாக நேற்றைய காணொலியில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நிறுத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களையும் புரட்சி போராட்டங்களையும் நிறுத்தவில்லை. தற்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பதிற்கும் அதிகமான அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இந்த புரட்சி போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் நான்கு பல்கலைக்கழகங்களில் கலவரங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. யூத ஆதரவாளர்களை கொண்டே இந்த கலவரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நேற்றிரவும் இந்த கலவரங்களினால் பல்கலைக்கழக மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். அத்தோடு இதுவரை கைது செய்யப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறை தாண்டி இருப்பதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் ஐரோப்பாவிலும் பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் பிரான்சினுடைய மூன்று பல்கலைக்கழகங்களில் இந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே அமெரிக்காவில் மாத்திரம் இந்த சட்டத்தினை நிறைவேற்றுவதன் மூலம் பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்களை ஒருபொழுதும் தடுத்து நிறுத்த முடியாது. அத்தோடு இன்றைய தினம் ஜோ பைடன் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை மேற்கொண்டாலும் மத்திய கிழக்கு தொடர்பான தன்னுடைய கொள்கையினை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை எனவும் மத்திய கிழக்கு தொடர்பான கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய போவதில்லை எனவும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அதாவது பல்கலைக்கழக மாணவர்கள் எவ்வளவு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டாலும் தன்னுடைய ஜியோனிச கொள்கையை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என ஜோ பைடன் வெளிப்படையாக அறிவித்துள்ளார். ஆனால் உண்மையிலேயே பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி அமெரிக்காவுடைய அரசியல் களத்தில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அழுத்தத்தினை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான் ஜோ பைடன் இவ்வாறான கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். மேலும் பல்கலைக்கழக மாணவர்களுடைய இந்த புரட்சி போராட்டங்கள் அமெரிக்காவுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தப் போகின்றது என அமெரிக்க ஆய்வாளர்களே கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள்.
காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளன. எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் சம்மதித்ததை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளன. அத்தோடு இவை தொடர்பாக லெபனானிலே இருக்கக்கூடிய ஹமாஸுடைய பிரதிநிதி அகமது அப்துல் அவர்கள் அல் மாயாதின் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்மொழிவினை ஹமாஸ் தீவிரமாக பரிசீலித்து வருகின்றது. எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எதிர்ப்புக்கு வழங்கக்கூடிய அழுத்தங்களினால் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. அமெரிக்காவுடைய சூழ்ச்சிகளுக்கு அமைவாக, நெட்டன்யாகுவின் சூழ்ச்சிகளுக்கு அமைவாக மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு அழுத்தத்தினாலும் எதிர்ப்பு தன்னுடைய நிபந்தனைகளை கைவிடப் போவதில்லை. அத்தோடு நெட்டன்யாகு அவருடைய அரசியல் சுயநல தேவைக்காகத்தான் யுத்தத்தினை வேண்டும் என்றே தொடர விரும்புகின்றார். மேலும் அவர் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தையே விரும்புகின்றார். அதே போன்று எதிர்ப்புக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலையும் குறிப்பிடுகின்றார். நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீது படையெடுக்கக்கூடிய நோக்கத்தில் இருப்பாராக இருந்தால் அவர் ரஃபா பிரதேசத்திலே மிகப்பெரிய ஆச்சரியங்களை கண்டுகொள்வார். நெட்டன்யாகு நினைப்பதை விட ரஃபா பிரதேசம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு கடுமையான அனுபவங்களையே வழங்கும். அதே நேரம் தற்போது முன்வைத்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்களில் சில ஓட்டைகள் காணப்படுகின்றன. மேலும் தவறாக வழிநடத்தக்கூடிய சொற்றொடர்களும் இணைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக தீவிரமான ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த ஒப்பந்தத்திலே மாற்றியமைக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பாக கலந்து ஆலோசித்து வருவதாகவும் அவர்கள் மாயாதின் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதே போன்று ஹமாஸுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza விலே எதிர்ப்பின் திறன்களை கண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆச்சரியமடைந்துள்ளது. gaza விலே எதிர்ப்பின் திறன் இன்னும் அதிகமாகவே இருக்கின்றது. மேலும் எதிர்ப்பின் திறன் நன்றாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. அத்தோடு gaza விலே ஜியோனிச உயரடுக்கு படைகள் சரிந்துவிட்டன. ஒவ்வொரு புள்ளிகளிலும் ஜியோனிச உயரடுக்கு படைகள் அளிக்கப்பட்டு வருகின்றார்கள். அத்தோடு gaza வில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமைகளுடன் நாங்கள் தொடர்ச்சியான தொடர்பினை வைத்துள்ளோம். யஹ்யா சின்வருடனும் முகமது தெய்ஃபுடனும் தொடர்ச்சியான தொடர்புகளை வைத்துள்ளோம். மேலும் அவர்களுடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றோம். அத்தோடு இந்த போரிலே எதிர்ப்பினுடைய வலிமை பல மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. gaza விற்குள்ளே நுழையும் எந்த ஒரு சிப்பாயும் எங்களுடைய முதன்மை இலக்காகவே கருதப்படுவார்கள். அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொண்டால் நாங்கள் அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் முழுமையாக நிறுத்திவிடுவோம். ஏனென்றால் எதிர்ப்பு எப்போதும் நெருப்புக்கு கீழால் பேச்சுவார்த்தைகளை நடத்தாது. மேலும் நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தில் எதிர்பார்க்காத தாக்குதல்களை சந்திக்க வேண்டி ஏற்படும் எனவும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதாவது எகிப்தினால் முன்வைத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் இன்னும் உத்தியோகபூர்வமான பதிலை வழங்கவில்லை. அதே நேரம் குறித்த ஒப்பந்தத்திலே பல்வேறு பட்ச மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக ஹமாஸினுடைய பிரதிநிதி குழு ஒன்று எகிப்தை நோக்கி பயணம் செய்ய இருப்பதாகவும் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவ தலைமைக்கும் பாதுகாப்பு அமைச்சருக்கும் நெட்டன்யாகுவுக்கும் நெட்டன்யாகுவினுடைய பயங்கரவாத அமைச்சர்களுக்கும் இடையில் உச்சக்கட்ட மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கமைவாக நெட்டன்யாகுவின் வலதுசாரி பயங்கரவாத அமைச்சர் பென்குவிர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரையும் இஸ்ரேலிய ராணுவ தளபதியையும் பதவியிலிருந்து நீக்குமாறு நெட்டன்யாகுவுடன் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோன்று நெட்டன்யாகுவின் பயங்கரவாத அமைச்சர்களான பென்குவிரையும் ஸ்மொட்ரிச்சையும் பதவியிலிருந்து நீக்குமாறு இஸ்ரேலிய இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் நெட்டன்யாகுவிடம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி இன்னும் மூன்று மாதத்தில் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்ய போவதாகவும் நெட்டன்யாகுவிடம் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். இது ஒரு புறம் இருக்க நெட்டன்யாகு தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்ய வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் முக்கியமான போராட்டங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசியல் ஸ்திரத்தன்மையையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் முழுமையாக இழந்துவிட்டது. மேலும் இந்த மோதல்கள் தொடர்வதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உறுதியான முடிவுகள் எதுவும் எடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள்.
வடக்கு gaza வுக்கும் மத்திய gaza வுக்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே குறித்த பிரதேசத்தில் அமைக்கப்பட்டு வரக்கூடிய ராணுவ தளங்கள் எண்பது சதவீதம் அளவில் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுவிட்டன. மேலும் இந்த ராணுவ தளங்களை மீள கட்டமைக்க முடியாத வண்ணம் பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றைய தினம் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் நெட்சரிம் பிரதேசத்தை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் குறித்த நெட்சரிம் பிரதேசத்தினை இலக்கு வைத்து பத்திற்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களும் ஐந்திற்கும் அதிகமான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அல் அக்ஸா படையினர் ஜுஹரல்திக் பிரதேசத்தில் ஒரு பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஜீப் வண்டியொன்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக சிக்கியுள்ளார்கள். மேலும் பொறியிலே சிக்கி அவர்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் gaza வினுடைய நெட்சரிம் பிரதேசத்தில் மாத்திரம் பன்னிரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைந்திருப்பதாக மத்தியஸ்தர்கள் அறிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்துடனான யுத்தத்தினை நிறுத்துவதற்காக மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராஜதந்திர ரீதியில் செயற்படுவதாக கூறி மத்தியஸ்தர்கள் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் கெஞ்சியிருந்தது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் சிவப்பு எல்லையையும் தாண்டி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் விரண்டோடும் வகையில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாகத்தான் கடந்த மூன்று தினங்களாக எல்லை பிரதேசத்தில் உச்சக்கட்ட எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருந்தது. அத்தோடு gaza வில் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் வரையிலும் ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் எந்தவிதமான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ள முடியாது என ஆண்டனி பிளிங்கன் நெட்டன்யாகுவிடம் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல் திட்டங்களை மாற்றியமைத்து கடந்த ஐந்து நாட்களாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மெச்சூலா, ஷுட்லா மற்றும் அவிவிம் பிரதேசங்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்றைய தினம் மெர்கலிட் பிரதேசத்தினை இலக்கு வைத்துள்ளார்கள். மெர்கலிட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ராக்கெட் தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனால் இன்று காலையிலிருந்து மெர்கலிட் பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக வெளியேறி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மெர்கலிட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று ஷேபா பண்ணைகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டளை தளமானது முழுமையாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் நேற்றிரவு இரண்டு மிக முக்கியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மொசாடினுடைய கிளிகோட் புலனாய்வு துறையினை இலக்கு வைத்தும் ஆப்ரஹாம் புலனாய்வு பிரிவினை இலக்கு வைத்து குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய தரமான தாக்குதல்களையும் தொடர்ச்சியான முற்றுகைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு நேற்றிரவு யெமன் அன்சாருல்லாவினுடைய புரட்சித் தலைவர் அப்துல் மலிக் அவர்கள் மிக முக்கியமான உரை ஒன்றை முன்வைத்திருந்தார். அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் குறிப்பிடுகின்றேன். ஏழாவது மாதத்தின் இறுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் கொடூரங்களையும் மேற்கொண்டு வருகின்றது. அமெரிக்காவினுடைய உதவியுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அமெரிக்க ஆக்கிரமிப்பானது எல்லை இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை ஆதரித்து வருகின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாட்டை தற்போது அமெரிக்க மக்களை எதிர்ப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இதன் விளைவாகத்தான் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் பெரும்பாலான அரபு நாடுகளுடைய பல்கலைக்கழகங்கள் மௌனமாக இருக்கின்றன. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உறுதுணையாக கூட அரபு நாடுகளுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் எந்த விதமான போராட்டங்களையும் மேற்கொள்ளவில்லை. இது மிகவும் வருந்தத்தக்க விடயமாகும். பெரும்பாலான அரபு நாடுகள் மௌனம் காப்பது அவமானத்துக்குரியதாகும். அத்தோடு நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் அதிகப்படுத்தியுள்ளோம். இந்த வாரம் நாங்கள் எட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். முப்பத்தி மூன்றிற்கும் அதிகமான பலஸ்டிக் ஏவுகணைகளையும் குரூஸ் ஏவுகணைகளையும் மற்றும் ட்ரோன்களையும் பயன்படுத்தி எட்டு நடவடிக்கைகளை வெற்றிகரமாக மேற்கொண்டிருந்தோம். இஸ்ரேலிய, அமெரிக்க, பிரித்தானிய ஆக்கிரமிப்பின் ஆறு சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தோம். மேலும் இந்த கப்பல்கள் சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கிவிட்டன. எனவே இதுவரை மொத்தமாக நூற்றி ஏழு கப்பல்கள் தாக்கப்பட்டு முழுமையாக பின்வாங்கியுள்ளன. அதே போன்று இந்திய பெருங்கடலில் மேற்கொண்ட தாக்குதல்களின் விளைவால் எதிரி மிகவும் மனவேதனை அடைந்துள்ளான். மேலும் எதிரிக்கு மிகப்பெரிய மன அழுத்தமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடலின் ஊடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கப்பல்களுக்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் பயத்தின் காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான பல சரக்கு கப்பல்கள் பின்வாங்கியுள்ளன. நாங்கள் இந்திய பெருங்கடலில் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என எதிரி எதிர்பார்க்கவில்லை. செயற்கைக்கோள் இல்லாமல் ஒட்டுமொத்த கடல் பிரதேசத்தையும் கண்காணித்து நாங்கள் எவ்வாறு தாக்குதல் நடத்தி வருகின்றோம் என எதிரி ஆச்சரியமடைந்துள்ளார். அத்தோடு செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்கா செங்கடல் கூட்டணியை களமிறக்கியிருந்தது. இருபதிற்கும் அதிகமான போர்க்கப்பல்கள் செங்கடல் பிரதேசத்திலே களமிறக்கப்பட்டிருந்தன. ஆனால் எங்களுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களின் விளைவினால் செங்கடல் கூட்டணியினுடைய பதினெட்டுக்கும் அதிகமான போர்க்கப்பல்கள் முழுமையாக பின்வாங்கிவிட்டன. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களும் பிரித்தானியாவுடைய போர்க்கப்பல்களும் இதிலே உள்ளடங்குகின்றன. தற்போது ஒரு சில போர்க்கப்பல்கள் மாத்திரமே எஞ்சியிருக்கின்றன. மேலும் எதிரிகள் தற்போது கடுமையான பயத்தின் காரணத்தினாலும் மிகப்பெரிய நிதி நெருக்கடியினாலும் செங்கடல் பிரதேசத்திலே சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அத்தோடு எமது நாட்டின் மீது அமெரிக்காவுடைய பிரித்தானியாவுடைய போர் விமானங்கள் நானூற்றி ஐம்பத்தி இரண்டிற்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதலினால் நாற்பது பேர் வீர மரணம் அடைந்துள்ளார்கள். மேலும் முப்பத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அடம் பிடித்து வருவதனால் நாங்கள் எங்களுடைய நான்காவது கட்ட தாக்குதல்களையும் ஆரம்பிக்கப் போகின்றோம். மேலும் எங்களுடைய நான்காவது கட்ட தாக்குதல்கள் எதிரியை ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களாகவே இருக்கப் போகின்றது எனவும் யமன் அன்சாருல்லாவினுடைய புரட்சி தலைவர் அப்துல் மலிக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது யமன் ஹவுதி ராணுவத்தினர் மூன்றாம் கட்ட தாக்குதலாக இந்திய பெருங்கடல் பிரதேசத்தை இலக்கு வைத்தே தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு மூன்றாம் கட்டமாக இந்திய பெருங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இந்த தாக்குதல்களை வெற்றிகரமாக மேற்கொண்டிருந்தார்கள்.
அத்தோடு கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக செங்கடல் பிரதேசத்திலே மிகப்பெரிய போர் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. அமெரிக்காவுடைய கடற்படையினருக்கும் யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினருக்கும் இடையில் மிகப்பெரிய உக்கிரமான போர் ஒன்று நடைபெற்று வருகின்றது. எனவே யெமன் ஹவுதி ராணுவத்தினர் நான்காம் கட்ட தாக்குதல்களாக செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களையே இலக்கு வைக்கப் போகின்றார்கள். எஞ்சிருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களை ஒட்டுமொத்தமாக அடித்து விரட்டுவதற்கான தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றார்கள். இதற்கமைவாகத்தான் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களும் முக்கியமான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அத்தோடு இந்த நான்காம் கட்ட தாக்குதலில் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் முக்கியமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம் என்றும் சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.